ஓம்ப
அப்படி உன் தும்முல ஆட்டு,
ஆட்டுதடா.
உன் குண்டி ஆட்டு,
கொஞ்சோண்டு சாணி போடு,
நாரி போயிருமுடா. இங்க இப்ப நான் இதெல்லாம் கேட்குது, இன்னொன்னு செய்யுமா? இங்க அப்படியே போய் பொண்ண முறாது பேச அடி விட்டு சாவு
செத்து போயிரும். இங்க மாடு வெள்ளச்சாமி நெத்தியில முத்தம் கொடு.
பேச முடியாது.
ஓம்ப ஓம்ப கொடுக்குதடா.
இங்க அவன் நெஞ்சில கூட
குமா
அப்படியே கீழே அவன் குஞ்சல கூட.
கடிச்சு தின்று அந்த அம்புடு காண்டு.
சரி தம்பி, மாட்டை போய் நகரப்பட்டில் உரிச்சிருவோம், போய் சொல்லு.
சரி
உரிச்சிருவோம், ரெண்டையும் உரிச்சிருவேன் போ. ஆ பாவண்டாவே போ, போய் மலிக்கிட்டு போ.
ஜெய் ஜெய் அவன் சும்மா இருக்க தூங்குறான்டா, அவனை பிடிக்கலடா.
இல்லடா ரெண்டு ஒரு ஒரு
மாடு பிடிச்சா மட்டும் பத்தாது தம்பி, சிலம்பாய் சுத்தணும். ஆ
நாளைக்கு மகமாய் நாடகத்துல சிரமம்.
அவ மட்டும் என் கையில கிடைச்சா.
இப்படி போடுறா, பேசாம இருக்கடா. புடுறா
ஆனா யூடியூப் போடுதுடா சண்டை அலைகளா.
போடுறா தம்பி, சுத்து நல்லா. பழத்தையும் புளிந்து ஊன்று ரசம் வச்சு சாப்பிடு.
பொட்டு வச்ச தங்க குடம் இருக்கு நீர் மகுடம்.
தொட்டு தொட்டு இழுத்து வர ஜோரான தங்கரதா. இதுக்கு தான் தண்ணி கொஞ்சமா போடுறான்னு சொன்னேன். ஐயா என்னை பெத்தா ஐயா அங்கே கோச்சுக்கிறேன். என்ன நீங்கள் தான் விடிய விடிய நாடகம் பார்க்குறீங்க, நீங்கள் தான் தட்டு வாங்குற சம்பளம்ல உங்களுக்கு தான். அதுக்கு நான் அதுதான் இல்லைன்னு தெரியுமே. அப்புறம் என்னத்தை பெத்தவக செஞ்ச பொண்ணு எங்க உங்க பிள்ளைகளை வந்து சேருமையா. பெத்தவக செஞ்ச பொண்ணு எங்க உங்க பிள்ளைகளை சந்துரு ஆடா சந்துரு மலங்கிட்டியால ஓட்ட ஒழுவாடே.
அண்ணனடா அண்ணனடா அண்ணன் செல்லோ தம்பியடா. உத்தமரு ரொம்ப வசந்தவர் உன்ன பெத்தவர் ஏக்க பெரிய சாமி. பாவம் டான்ஸ்காரப்புல அங்கே இருக்காப்புல.
ஏய் வெளியூர்ல காலைல போட்டு காலைல சம்பளம் இல்லை.
டேய், இப்ப நான் சுத்துனல
ஏய் சிங்கம் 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 இறங்குடா.
அந்த மாதிரி நீ சுத்துற.
ஏன் சிங்கம் இறங்குதுடா.
சரி, யார சுத்துனடா?
சிங்கம் இறங்கு சிங்கம், நான் போடுறேன் சிங்கம், நீ புடி சிங்கம், இறங்கு சிங்கம். நீ தைரியமானவன்டா, உன் நெஞ்சில வீக்கம் இருக்குடா. மனசுல தெம்பு உனக்கு.
ஏ உண்மையான உன் நெஞ்சில வீக்கம் இருக்குது.
டேய் மனசுல தெம்புடா. நான் போறேன்டா. டேய் நான் போறேன். டேய் டேய் நான் போறேன் புடிடா.
என்னத்த?
ஏய் நல்லா கம்ப சுத்த கம்ப சுத்தணும்டா.
ஏய் உனக்காக நல்லா கை தட்டுக்க.
ஏய்
ஏய் அம்மா அம்மா டேய் நண்பா, உனக்காக நீ
ஏன் ஏன் எந்திரிக்கிறியா? என் சிங்கம் அப்படிலாம் சொல்லாது. அட பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு மணி மகுலா.
தட்டு தட்டு
ஏய் டே பீத்த பையல, நான் என்னடா சொன்னேன்? நீ என்னடா சோறாடா தின்னாங்க? டே கம்ப கையில புடிச்சிட்டு சுத்தணும்டா. ஆ பெத்தவக செஞ்ச புண்ணு எங்க உங்க பிள்ளைகளை வந்து சேருமையா. உன்னையெல்லாம் முடிஞ்சா அந்த கேமரா உடச்சு விடு. அதை வேணா செஞ்சுட்டு வா.
வா, உப்பு சோடா இருக்க வேணுமா?
தம்பி தம்பி நீ வாப்பா சாமி, நீ வந்துடுற.
வா
நீ யார மண் நீ மண் யார மண்டை உடைக்க பாக்குற?
வா, உள்ள உப்பு சோடா வச்சிருக்காங்க, குடிச்சுக்கம்மா குடிச்சுக்கம்மா.
நீ சிங்கம்டா. டேய் டேய் நீ இதுல புடிச்சு ஏறுறா, நீ ஏறுறா,
ஏய் நீ வாடா
நீ ஏறுறா, நான் புடிச்சு குத்தி விட்டுறா, செத்து போயிருவேன். நீ ஆமா வாடா. அவனுக்கு வேலை இருக்குது, பேசாம இரு.
அன்பா.
அவனுக்கு அவனுக்கு வேலை இருக்குது, அவனுக்கு வேலை இருக்குது.
முத்துராசு, யாரும் பிடிக்காத மாட்டை பிடிச்சிட்ட, யாரும் சுத்தாத கம்ப சுத்திட்ட, அவன் வெள்ளையமலை தேடி போயிட்ட, நீ உன் பழனியமலை தேடி போரு.
சரி சரி. ஆ அவன் வெள்ளையம்மா தேவைப்பட நான் இல்லை
நாளைக்கு வருவோம், போயிட்டு நன்றி, மீண்டும் வருக.
இப்போ இடத்த சொட்டு சொட்டையை புள்ள பண்ணுங்க. நீங்கள் மட்டும் தயவு செய்து போயிடாதீங்க.
இந்த தூங்குறவங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரே பக்கமாக படுக்காதீங்க, கரையா பிடிச்சிட போது இன்னொரு பக்கம் புரண்டு படுங்க தாயே.
அப்படியே உட்காருங்க.
இப்போ வெள்ளையம்மா வரப்போகுது, அதுக்கப்புறம் வெள்ளச்சாமி வருவாங்க, ரெண்டு பேரை காதலிச்சுக்குவாங்க. நீ சொல்லு.
கற்பழிச்சு க
டேய்
அப்புறம் கற்பழிச்சுக்காக
அந்த வெள்ளையம்மா
பரவாயில்ல. வெள்ளை மாற போகுது. நாடகத்தை விடிய வரை இருந்து தயவு செய்து என்னை பற்றி ஆயாக்கலாம். இருக்கிற உள்ள எந்திரிச்சு போயிடாதீங்க.
ஆமா
எந்திரிச்சு போனீங்கன்னா சேவன் வச்சு போடுவேன். அப்படி நீங்கள் யாராவது எந்திரிச்சு இடையில நடக்கும்போது, நாடகம் நடக்கும்போது நீங்கள் வீட்டுக்கு போனீங்க,
முட்டை மந்திரிச்சு வச்சிருவா.
இடையில எந்திரிச்சு நாடகம் நடக்கும்போது வீட்டுக்கு போனீங்க, போயிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போங்க.
அதுக்குன்னு போயிடாதியா. உங்களை வச்சு தான் நாடகம் ஓட்டணும். யாரும் போயிடாதியா. வெள்ளைய மாற போகுது. அதனால் தயவு செய்து யாரும் போயிடாதியா. யாரு போறாங்களோ இல்லையோ ப்ரோ உட்காருங்க ப்ரோ, நீங்கள் மட்டும் போயிடாதீங்க, உட்காருங்க. சொன்ன உடனே நாலு பேர் கிளம்புறாங்க ஐயா. நீங்கள் மட்டும் போயிடாதீங்க, உங்களை வச்சு தான் நாடகம் ஓட்டணும், உங்களை வச்சு தான் நாடகம் ஓட்டணும், போயிடாதீங்க. புது காப்பி உங்களுக்கெல்லாம்.
ஏ கீந்த மாட்டேன். ஐயோ நான் அக்கா நான் கீந்தனா புதிய ஆயிரும். மைக்கு புதிய வச்சிரும். Hello hello.